வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி சிம்ம ராசி.
இந்த மாதம் ஏப்ரல் 14 சித்திரை 1 திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரமும் துலாம் ராசியில் இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இது தமிழ் ஆண்டுகளில் 47வது ஆண்டாகும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் கொளிக்கட்டும். இந்த ஆண்டு உழைப்பவர்களும் உயர்வார்கள். பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த வருடம் மழைப்பொழிவு நன்றாக இருக்கும். உலகில் போர்களால் அழிவுகள் இருக்கும். ஆயுத உற்பத்தி அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். அரசுகள் சிறப்பாக செயல்படும். உணவு உற்பத்தியில் சிறிது குறைபாடு இருக்கும். மனித வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய கண்டுபிடிப்புகள் இருக்கும். வளர்ந்த நாடுகளின் ஆதிக்கம் அதிகரிக்கும். தொழில்கள் வளரும். தொழில்கள் வளர்ச்சி அடையும். சிம்மராசி அன்பர்களே, இந்த சித்திரை 1 அன்று உங்கள் ராசிக்கு கோள்களின் நிலையை பார்க்கலாம். குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது, ஆயுள் ஸ்தானத்தில் ராகு, சனி, சுக்கிரன், புதன், பாக்கியஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன், ஜீவனஸ்தானத்தில் குரு, விரயஸ்தானத்தில் நீச்சமான செவ்வாய். மே 14 அன்று குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி உங்கள் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். மே 18 அன்று கேது உங்கள் ராசியிலேயும் அன்றே ராகு களத்திரஸ்தானத்திற்கும் வந்து அமரவிருக்கிறார்கள். சந்திரன் 3ஆம் இடத்திற்கு அமர்ந்திருக்கிறார். இந்த கிரக அமைப்பினால் உங்கள் ராசிக்கு பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டுக்கான பொதுவான பலன்களை பார்க்கலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரியங்களில் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். வருமானத்தை குறிவைத்து உழைப்பீர்கள். அதற்கான பலன்களையும் பெறுவீர்கள். குழந்தைகளால் பலன்கள் அதிகரிக்கும். சகோதர உறவில் சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும். முதலீடுகள் லாபம் தரும். துணையுடனான உறவை கவனமுடன் கையாள்வது நல்லது. எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. ஆரோக்கியத்தில் அதிக கவனமுடன் செயல்படுங்கள். இந்த வருடம் குரு லாபஸ்தானத்திற்கு வந்து அமரவிருக்கிறார். அவர் பார்வையாக உங்கள் ராசிக்கு உபஜயஸ்தானத்தையும் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் கலத்திரஸ்தானத்தையும் பார்க்கவிருக்கிறார். குரு பகவானால் தொட்ட காரியங்கள் துலங்கும். எல்லா துறைகள் மூலமாகவும் வருவாய் அதிகரிக்கும். அரசியல் அதிகாரம் கிடைக்கும். அரச மரியாதை கிடைக்கும். தான தர்மம் செய்வர். உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். உயர் பதவியில் உள்ளவர்களின் ஆதரவை பெற்று அதனாலும் உயர்வுகள் உண்டாகும்.
மனை வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. அஷ்டமத்து சனியாலும் ராசிக்குள்ளேயே வந்து அமரும் கேதுவாலும் கவனமாக இருக்க வேண்டும். தீ விபத்துக்கள், வயிறு சம்பந்தமான நோய்கள், தோல் எலும்பு போன்ற நோய்கள் தோன்றக்கூடும். நோய் அறிகுறி தோன்றிய உடனேயே சரி செய்து கொள்வது நல்லது. உடல் மனம் இரண்டையும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் செலுத்துங்கள். துணையுடனான உறவுகள் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஏழாம் அதிபதி சனி எட்டில் அமர்ந்திருப்பதால் வாக்குவாதங்கள், கருத்து மோதல்கள் வந்து விலகும். குரு பகவானின் அருள் பார்வையால் யாவும் வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். குருவின் அருள் உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். உங்கள் சொல்லுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். வளர்ந்த குழந்தைகளின் பொருளாதார உதவிகளை பெறுவீர்கள். சகோதர உறவில் சில பிரச்சனைகள் தோன்றக்கூடும் என்றாலும் குரு பகவான் பார்வையால் அதை எளிதில் வந்துவிடும். காதலன் காதலி இடையேயான உறவுகள் வலுவாகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை பேறு உண்டாகும். உறவினர்களுடன் உறவை கவனமுடன் கையாள்வது நல்லது. உங்கள் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில்காரகரும் ஜீவனஸ்தான அதிபதியுமான சுக்கிர பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதால் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். புதிய உச்சத்தை தொடும் வாய்ப்புகள் உண்டாகும். புதிய முயற்சிகள் லாபம் தரும். தொழில் விரிவாக்கம் செய்ய வங்கிகளை அணுகினால் தேவையான கடன்களை பெற முடியும். புதிய வாடிக்கையாளர்களின் புதிய ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். வேலை செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாகவே அமையும். உங்கள் வேலை திறமை அங்கீகரிக்கப்படும். நிதி வருவாய் உயரும். புதிய வேலைகள் கிடைக்கும். பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் ஆகியவை அமையும். ஆனாலும் சில கிரகங்களின் சனி, ராகு, கேது போன்றவர்களின் அசுப அமர்வுகளால் எல்லா காரியங்களிலும் அதிகபட்சமான எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும். இல்லையேல் எதிர்மறையான பலன்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கல்வி கற்கும் மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். ஆனாலும் கல்விக்காக சக்திக்கு மீறிய செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். உயர்கல்வி கற்கும் மாணவர்கள் மிகவும் கவனமுடன் செயல்பட வேண்டிய காலம் இது. எதிர்பாலினத்தவரின் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். கல்வியில் ஆர்வம் குறையக்கூடும் என்பதால் மனதை ஒருமுகப்படுத்தி கொள்ள வேண்டும். பொதுவாகவே செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். அவை மருத்துவ செலவுகளாக, கெட்ட சகவாசத்தால் ஏற்படும் செலவாக, ஒழுக்கமற்ற எதிர்பாலினத்தவரால் ஏற்படக்கூடிய செலவாக அமையலாம் என்பதால் மிகவும் கவனமாக செலவுகளை திட்டமிடுதல் அவசியம். ஆன்மீகத்தில் அதிக கவனம் செலுத்தி மாற்று சிந்தனையிலிருந்து விடுபடலாம். கலைஞர்கள் வாய்ப்புகள் பெறுவதிலும் தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்வதிலும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த வருடம் உங்களுக்கு ஏற்ற இறக்கம் நிறைந்த ஆண்டாக அமையும் என்பதால் கவனமுடன் செயல்படுங்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசியல் அதிகாரம் லாபம் வரும். கிராமாதிகாரம் உண்டாகும். அரசு காரியங்களில் கவனமுடன் செயல்பட வேண்டியிருக்கும். மற்றவர்களின் தவறுகள் கூட உங்களை பாதிக்கக்கூடும் என்பதால் கவனமாக இருங்கள். பொதுவாக பார்த்தால் நற்பலன்கள் மிகுந்தே காணப்படுகின்றது என்றாலும் ராகு, கேது, சனி போன்ற அசுப கிரகங்கள் சில தொல்லைகளை தொந்தரவுகளை கொடுக்கலாம் என்பதால் செய்யும் காரியங்கள் அனைத்திலும் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த ஆண்டு சிவ பார்வதியை வணங்கி அவர்கள் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.